Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 10th 11th 12த்துக்கு என்னைக்கு வந்து ரிசல்ட் வரப்போகுது, எப்படி இந்த ரிசல்ட்டை செக் பண்ணுறதுன்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாமான 10th 11th 12th exam எழுதியிருப்பீங்க. இப்போ வந்து பேப்பரை திருத்தி மார்க் போட்டுட்டு இருக்காங்க. விரைவில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. நீங்கள் +2 இருந்தால் 6/5/2024 உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். நீங்கள் 11th இருந்தால் உங்களுக்கு 14/5/2024 வந்து ரிசல்ட் வந்துடும். நீங்கள் SSLCயாக இருந்தால் 10/5/2024 உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். இந்த ரிசல்ட் வந்து வரும்போது எப்படி செக் பண்ணுறதுன்னா, இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கிங்க. dge.tn.nic.in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து tnresult.nic.in என்கிற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணும்போது இதே மாதிரி ஒரு வெப்பேஜ் வரும். இதில் வந்து 2023 உள்ள ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 2024 உள்ள ரிசல்ட் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலாகவே இந்த பேஜ் 2024 ரிசல்ட் அப்படின்னு வந்துடும். எக்ஸாம்பிளாக நீங்கள் ரிசல்ட் வரும்போது SSLC அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் எக்ஸாம்பிளாக 10th ரிசல்ட்டை வந்து கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை வந்து கொடுத்தா போதும். அப்புறம் கெட் மார்க் அப்படின்னு இருக்கும், அதில் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ரிசல்ட் வந்து டிஸ்பிளே ஆகிடும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்கள். நன்றி. அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்.